Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். edappadi palanisamy அவர்கள் சுற்றுப்பயணம் 7ஆம் தேதி அன்னைக்கு செல்ல இருக்கிறாரு. கோயம்புத்தூர்ல இருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த சுற்றுப்பயணத்துக்கு தலைப்பு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற தலைப்பில் சுற்றுப்பயணம் வந்து செல்ல இருக்கிறாரு. சொன்ன மாதிரி அதாவது தமிழகத்தில் மோசமான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதுக்காக இந்த சுற்றுப்பயணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பல சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருட்கள், ரவுடிசம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு செல்ல இருக்காரு. 7ஆம் தேதி அன்னைக்கு பயணத்தை கோவையிலிருந்து தொடங்க இருக்கார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். முதல் சுற்றுப்பயணம் கோவையில் மேட்டுப்பாளையம் அப்புறம் கவுண்டம்பாளையம் இந்த ரெண்டு தொகுதி மட்டும் வந்து பார்த்தோம்னா முதல் நாள் வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்ல இருக்காரு. இரண்டாவது நாள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு 8ஆம் தேதி வந்து செல்ல இருக்காரு. அதுக்கப்புறம் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அதாவது கண்டினியூவாக வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்ல இருக்காது. அதனால் நடுவில் 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் சுற்றுப்பயணம் வந்து செல்ல இருக்காரு. நடுவில் நடுவில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கேப் மட்டும் இருக்கும். அதனால் இப்போது 10ஆம் தேதி அன்னைக்கு சுற்றுப்பயணம் எங்கே அப்படின்னா இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் அப்படின்னு சொல்லிட்டு 3 தொகுதியிலையும் வந்து சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. அதுக்கப்புறம் 11ஆம் தேதி சுற்றுப்பயணம் நிலவரம் பார்த்தோம் அப்படின்னா வானூர், மயிலம், செஞ்சி அந்த 3 தொகுதியிலும் வந்து சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. 12ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா கடலூர், பண்ருட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 தொகுதியில் வந்து சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. 14ஆம் தேதி சுற்றுப்பயணம் பார்த்தோம் அப்படின்னா நெய்வேலி, குறிஞ்சிப்பட்டி, புவனகிரி, சிதம்பரம் இந்த 4 தொகுதியிலும் வந்து சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. 15ஆம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை அப்படின்னு இந்த 3 தொகுதியும் வந்து சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. அதுக்கப்புறம் 16ஆம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா நன்னிலம், திருவாரூர் இந்த 2 தொகுதியிலும் வந்து சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கீழ்வேலூர் அப்படின்ற தொகுதியிலும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. அதுக்கப்புறம் 17ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா நாகப்பட்டினம், வேதாரண்யம் அந்த தொகுதியில் சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. 18ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி இந்த 2 தொகுதியில் வந்து மேற்கொள்றாரு. அங்கே முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே தஞ்சாவூர் வந்துட்டு திருவிடை மருதூர், கும்பகோணம் இந்த 2 தொகுதியிலையும் வந்து பிரச்சாரம் மேற்கொள்றாரு. 19ஆம் தேதி பிரச்சாரம் வந்து பார்த்தோம்னா பாபநாசம், தஞ்சாவூர், திருவையாறு இந்த 3 தொகுதியிலையும் வந்து பிரச்சாரம் மேற்கொள்றாரு. 21ஆம் தேதி ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 தொகுதியிலையும் வந்து பிரச்சாரம் மேற்கொள்றாரு இபிஎஸ் அவர்கள். 7ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இபிஎஸ் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்றாரு.
இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் கட்டமாக 10 நாள் வந்து இந்த சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்கிறாரு. மீண்டும் அடுத்தடுத்த சுற்றுப்பயணம் எப்போ தேதின்னு சொல்லிட்டு அதிமுகலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வரும். இந்த சுற்றுப்பயணத்தில் மக்களை நேரடியாக போயிட்டு சந்தித்து பல விஷயங்களை வந்து சொல்ல போகிறாரு. மக்களை ஒவ்வொருத்தருடைய மனுக்களையும் வாங்கிட்டு, அதாவது இபிஎஸ் அவர்கள் முதல்வர் ஆன உடனே இந்த மனுக்களுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக வந்து சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இந்த அதிரடி சுற்றுப்பயணம் என்ன எல்லாம் பேச போறாருன்னு சொல்லிட்டு இவர் ஒவ்வொரு விஷயங்களையும் சட்டமன்றத்தில் மக்களுக்காக எடுத்துரைக்கிற உரைகள் எதுவுமே வந்து வெளியும் விடுறதில்ல, அவருக்கும் கொடுக்கறதில்ல. அதனால் மக்கள் மன்றத்தில், அதாவது இந்த சுற்றுப்பயண விஷய இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் மன்றத்தில் எப்படி நம்ம பேசுவோமோ அதே போல் இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள்கிட்ட என்ன எல்லாமே இந்த ஆட்சியில் நம்ம துன்பப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயங்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச போகிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த முதல் கட்ட சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரத்தில் வந்து சொல்லப்படுது. 7ஆம் தேதியிலிருந்து அவருடைய சுற்றுப்பயணம் எங்கெல்லாம் போகிறாரு, என்னெல்லாம் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு மொபைல் ஜேர்னலிஸ்டில் கண்டு கழிக்கலாம். நன்றி, வணக்கம்.